திராவிட மாடல் அரசு நடத்திவிடும் எந்த விதத்துலையுமே கொள்கையில காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் தாங்கிறதுனால அது உங்களுக்கே நன்றாக தெரியும் ஒன்றிய அரசு கொடுக்குற பணத்திலேருந்தே நான் சொல்கிறேன் நான் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கொண்டு கண்டிப்பாக அவர் மீது அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர் ஏன்னா இது ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசி போயிருக்கிறேன் என்னோட ஆசிரியர் வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற அதனால ஒன்று நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அடுத்த திட்டமாக தெரிவிக்கிறேன் நான் உங்களுக்கு சொன்னது மூணு நாள் நான் சொல்லியிருக்கேன் அந்த மூணு நாளில் உரிய நடவடிக்கை யாராக இருந்தாலும் ஏற்கனவே தெரியும் கடந்த காலங்களிலே நடந்த பிரச்சனைகள் குறிப்பாக இந்த ஒரு சில பத்திரிக்கைகளை வாங்குகிறார்கள் என்கின்ற பிரச்சனை வந்தபோது உடனடியாக அதற்கான துறை ரீதியாக அவங்க ஆக்ஷன் எடுத்தோம் அந்த சிஓ யார் காரணமோ இம்மிடியாக அதுக்கு ஆக்ஷன் எடுத்தோம் தவறு என்பது அவங்க தெரிஞ்சு செய்யறாங்க தெரியாம செய்கிறாங்க கிடையாது அதுக்கான இம்பாக்ட் சமுதாயத்திலையும் பிள்ளைகள் மேலேயும் உள்ளது போது அதுக்கு காரணக்கத்தா யாராக இருந்தாலும் சரி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நிகழ்வும் அது போன்ற நிகழ்வு தான் நீங்கள் சொன்னது போல சங்கர் சொன்னது போல வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸில் அந்த உரிய நடவடிக்கை கண்டிப்பாக அவர்கள் மீது நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்தோம் இல்லாமல் யார் தவறு செய்திருக்கார்கள் அடிப்படை காரணம் இந்த நிகழ்வுக்கு யார் அதுக்கு பொறுப்பாக இருந்தாலும் உணர்ந்து உடனடியாக அவர்கள் மீது உரிய தண்டனை கண்டிப்பாக வழங்க மாதிரிதான் விசாரிக்கும் போதுதான் யார் காரணம் புதிதாக கொண்டு உருவாக்கப்பட்ட எஸ் எம் சி மூலமாக காரணமாக இல்ல இங்க இருக்கின்ற தலைமையாசி மூலமாக காரணமாக அல்லது எங்களுடைய உயரதிகாரிய கவனத்தை கொண்டு தான் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிற காரணமா என்பதா எழுத்துப்பூர்வமாக பெறப்பட்டு நான் சொன்ன மாதிரி இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்துக் கொள்ளுங்கள் அதுக்கான உரிய ஆக்ஷன் கண்டிப்பாக கிடைக்கும் பொதுவாக நம்ம அசோக் நகர் பள்ளிக்கூடம் அதான் அசோக் நகர் பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் பல முன்னெடுப்புகளை பல சாதனைகளை பல வரலாறுகளை பெற்றிருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம் நானே பல நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன் நீங்களுமே வந்திருக்கிறீங்க எல்லாருமே அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்ல சொல்வதை காட்டினும் இது கண்டிக்கக்கூடியதாக கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்ற இது தவறு யார் செய்தாலும் சரி அதுக்கு உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் ஏற்கனவே பல நேரங்கள் நம்ம சர்க்குலர் கொடுத்ததாலும் சரி ஒவ்வொரு மாதமும் நடக்கிற சிஓஸ் மீட்டிங்லையும் வலியுறுத்தி ஒரு சர்க்குலரை நீங்க இஷ்யூ பண்ணும்போதாக இருந்தாலும் சரி ஓவரலாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போதாக இருந்தாலும் சரி இப்படியெல்லாம் இதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தான் கொடுக்கணும் இவ்வளவும் சொல்லியிருக்கோம் நாங்கள் அதே மீறி இது மாதிரியாக நடக்கும் பொழுது நீங்க சொன்ன மாதிரி இது எங்களுடைய உயரதிகாரிய கவனத்தில் கொண்டு சென்று செய்தார்களா இல்லாத அவர்களாகவே தாங்களாகவே இந்த முடிவை எடுத்து செய்தார்களா என்று உரிய விசாரணை மேற்கொண்டு காரணமாக இருக்கின்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் யார நானும் நம்முடைய ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் சங்கர் சார் தான் இன்னைக்கு குறிப்பாக கூட்டிட்டு வந்ததுக்கு காரணம் ராஷ்டிர இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி ஆளுங்களோ அதை எடுத்து நீங்கள் வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் கண் பார்வை இல்லை என்று சொன்னாலும் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி கேட்டார்ங்கிறது அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கின்றது தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேனா இது நீங்கள் சொன்னது போல அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாம் நானும் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் நான் பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் கொடுக்காத அவருடைய விஷயம் அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலி மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர் இது ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசி போயிருக்க என்னோட ஆசிரியர் அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற அதனால உன்ன அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அடுத்த திட்டமா தெரிவித்துக் இல்லை வேணா அது நிர்வாக ரீதியாக ஆசை வந்து பேட்டி கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பட் எதுவாக இருந்தாலும் நான் அவருடன் அமர்ந்து பேசும்போது கூட நானும் அவருடைய நான் சில நீங்கள் துணிஞ்சு பண்ணுங்க நாங்கள் நிற்கிறோம் ஏன்னு சொன்னால் மறப்போம் மன்னிப்போம் இருப்போங்க ஏன் அப்படின்னு சொன்னாங்க பட் அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் எங்க சங்கர் சார் அவன் வந்து பேசுறதை என்னால கண்டிப்பா சும்மா விட முடியாது நான் தெரிவிச்சேன் கண்டிப்பாக அந்த அதுக்கிட்ட எவிடன்ஸ் நமக்கு தேவை எவிடன்ஸே இருக்கு அதுல வீடியோவே இருக்கு அந்த வீடியோக்கு தகுந்தால் போல் அவருடைய நீங்க சொல்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை அவர் மேல் எடுக்கப்படும் என்கொரிய வந்ததுக்கு அப்புறம் முன்னாடியே பிரச்சனை என்கொயரி பண்றது உங்களுக்கு கிடையாது இது ஏற்கனவே நம்முடைய அலுவலர் பெருமக்கள் தலைமையில இயக்குநர் தலைமையில் சொன்ன மாதிரி ஒரு விசாரணை இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான் ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து காலம்லாம் தாழ்த்த மாட்டேறாங்க நான் உங்களுக்கு சொன்னது மூணு நாள் நான் சொல்லியிருக்கேன் அந்த மூணு நாள்ல உரிய நடவடிக்கை யாராக தான் எடுக்கப்படும் தெரியும் இல்ல நீங்க வந்து இந்த போட்டோ வச்சு கேக்குறீங்க எல்லா அமைச்சரையும் பாக்குறாரு எனக்கு ஒரு நூறு பேர் பாக்குறாங்க ஆளாளுக்கு போறாங்க எதுக்காக வராங்க எதுக்காக நமக்கு தெரியாது பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அதுக்காக அவர் வந்து போட்டோ எடுத்துட்டாங்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறதுனால அது ஒன்று மிக மிக ஒரு தவறான செய்தி அஹ் திராவிட மாடல் அரசு நடத்திட்டு எந்த விதத்திலுமே கொள்கையில காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் அது உங்களுக்கே நன்றாக தெரியும் ஒன்றிய அரசு கொடுக்குற இருந்தே நான் சொல்றேன் நானு அவன் சொல்ற என்னிபியோ கூட எங்களுக்கு கொள்கை ரீதியா நாங்க காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை வாங்கின அவசியம் கிடையாதுங்க மாதிரி தான் எங்களுடைய முதலமைச்சர் எங்களை வளர்த்திருக்கோம் அதனால நீங்க தயவுசு அதையும் இதை நீங்க முடிச்சு போடலாம் இந்த மாதிரியான நபர்கள் ஒரு இன்டென்ஷனோட தான் செயல்படுறாங்க அப்படின்னு பார்க்க முடியாது அதாவது நாங்கள் எல்லா அமைச்சர்லயும் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துறது பேசக்கூடிய பேசக்கூடியவர்கள் அத நான் சொன்னேன் பேசக்கூடியவர்கள் யாராச்சும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் நீங்க கொண்டு வரீங்க நல்ல எண்ணத்துல கொண்டு வரீங்கன்னு ஆசை ஆசைப்படுறது தவிர கிடையாது ஆனா வரவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு அவன் எந்த மாதிரியான சமூகத்துல இருந்து வரீங்க அவன் என்ன மாதிரியான அவனோட பேக்ரவுண்ட் இருக்கு இதுக்கு மேலே அவன் என்ன மாதிரியான உரைகளான்னு நிகழ்த்தி இருக்கான்னு தெரிஞ்சுட்டு தான் அவன் கூட்டிட்டு இருக்கணும் தவறுவங்க மேலும் இருக்கின்றது பள்ளி நிர்வாகத்தின் மேலும் இருக்கின்றன ஆனால் அதற்கு அடிப்படை காரணம் யார் இவருக்கு அந்த தைரியத்தை அந்த அனுமதியை கொடுத்தது யார் அந்த அனுமதியை கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை கேப்ல நீங்க சொல்ற மாதிரி அந்த விழா சம்பந்தமான ரெண்டு நாளைக்கு முன்னாடி பொறுத்த வரைக்கும் என்வரன்மெண்ட் போர்டு ஜாயின் கமிஷனர் வந்து ஒரு சுற்று அறிக்கையை எல்லா கலெக்டருக்கும் கலெக்டருக்கு அறிக்கை வந்த மாதிரி மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ண எல்லா சி அதை அப்படியே அவர் ஃபார்வர்ட் பண்ணுறாரு இவங்க வந்ததுக்கு அப்படியே அது அப்படியே எல்லாத்துக்கும் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுக்குறாங்க இது வந்து யார் கரைக்க போகிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கும் எங்களை பள்ளி பிள்ளைங்களுக்கு சம்பந்தமே கிடையாது ஆனால் தேவையில்லாத இந்த விஷயம்லாம் வந்திருக்கணும்னா உடனடியாக என்வான்மென்ட் ஜாயின் கமிஷன் மீது உடனே சீஃப் செக்ரட்டியை சொல்லி உடனே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணுங்க இவர் தவறுதலான காட்டக்கூடிய அந்த வழிகாட்டின் மூலமாக எங்களுடைய பள்ளி பிள்ளைங்களுக்கு இது போன்ற தவறுதலான ஒரு சர்க்குலர் எங்கள் சிஓஸ் வழங்குறாங்கன்னு சொல்லி அதுக்கான ஆக்ஷன் நம்ம எடுத்துருக்கோம் நேத்து கூட பத்திரிகை துறை நான் பதில் சொன்னதுதான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்திருப்பது எத்தனை லட்சம் சொத்துக்களை முடக்கி இருக்கிறார் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது எத்தனை லட்சம் வழக்குகள் அவர்கள் மீது பாயப்பட்டிருக்கு என்று இரும்புகரம் கொண்டு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு அதை அடக்கி தான் இருக்கின்றார் பட் ஆனா அதையும் மீறி நம்ம சொல்றது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு அவர் அந்த கருத்து மட்டுமா சொல்லிருக்காரு நம்மளுடைய பாடத்திட்டத்தை பத்தியும் கருத்து சொல்றாரு நம்மளுடைய சிஸ்டத்தை பத்தியும் கருத்து சொல்றாரு எஜுகேஷன் சிஸ்டத்தை பத்தி அவர் இதுக்கு இதுக்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காரு அதை பார்க்கலாம் சரி எல்லாரும் இங்க வந்திருக்கேன் எல்லாருமே ஏதோ அரசு பள்ளியில படிச்சிருப்பீங்கல்ல உங்க வீட்டுல சொந்தக்காரங்களா அரசு பள்ளியில படிச்சிருப்பாங்களா எல்லாம் வீணா போயிட்டாங்களா அரசு பள்ளியை குறை சொல்வது யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய கண்டனத்தை நான் கண்டிப்பா எங்களுடைய அரசு பிள்ளைங்களை பத்தியும் சொல்வது என்பது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்களை அவமானப்படுத்துவதற்கு சமம் இன்னைக்கு எவ்வளோ பேர் நீங்க வந்து ஐஎஸ்ஆர்ஓல இருக்கின்ற டைரக்டர்ஸ்ல இருந்து சரி மயில்சாமி ஐயாவா இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏன் நேற்று நான் பேசுமோ சொல்றேன் நாற்பதாவது சீஃப் ஜஸ்டிஸாக நான் இருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்றார் இருக்கிறேன் என்று சொன்ன நானும் அரசு பள்ளியில் படித்து வந்தவங்க சொல்லும்போது இல்லை எங்களுக்கான பெருமை இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் வாயிலாக கேட்குறேன் நான் எல்லா ஆசிரியர் பெருமக்களும் சரி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள் எங்கெந்த இடத்துல இன்னைக்கு உயர் பகுதி பதவியில் இருக்கிறார்கள் யார் யாரும் ரிட்டையர்டான டீச்சர்ஸ் தான் உள்ள பரவாயில்ல உங்களுடைய பதிவுகளை நீங்கள் கொடுங்க அப்போதான் அரசு பள்ளிங்கிறது என்ன செஞ்சிருக்கு தமிழ்நாட்டில் நாம் எப்படி முன்னேறி கொண்டிருக்கணும் என்பதை இந்த மாதிரியான கருத்துக்களை யார் வைக்கிறார்களோ துறை சார்ந்து நாங்கள் கூட நீங்கள் அரசியல் நீங்கள் சொல்லிடுங்க நீங்க அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுடைய வேண்டுகோளாக நீங்க உங்களுடைய பதிவுகளை பதிவுகளை கொண்டு வரும்போது நம்முடைய மக்களுக்கு பொது மக்களுக்கும் இன்னும் நம் மீது ஒரு நம்பிக்கை வரும் இது போன்ற கருத்துக்கள் வைப்பவர் யாராக இருந்தாலும் அவருக்கு பதிலடியாக இருக்கும் தெரிவிக்கிறோம் கண்டிப்பாக ஓடம்பாக்கம் கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர்ஸ் எல்லாமே எக்ஸாம் உங்களுக்கு உள்ளே போகும் போது செப்பல்லாம் வெளியில் வரை உங்கள்கிட்ட உள்ளே போகணும் டீச்சர்ஸ்லாம் இன்றைக்கி அனுப்பிருக்காங்க எந்த வகையில ஆசிரியர்கள் அடக்குமுறை நான் பார்க்குறேன் எப்படி எதுக்குறாங்கன்னு நான் செக் பண்ணேன் இப்போ நீங்கள் சொல்கிறது நானே தெரில நான் வந்து விசாரித்து தான் உங்களுக்கு சொல்லுங்க இல்லைங்க அது மாதிரிலாம் இல்லைங்க அவர் வந்து ஃபோட்டோ எடுத்தாரு கொடுத்துருக்காரு பார்த்தேன் நான் அந்த போட்டோவை வச்சு தான் அவர் கேள்வியும் கேட்டார் அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் நான் என்ன மட்டும் இல்லை பல அமைச்சர்களை அதான் பல அமைச்சர்களை பார்க்கறது அதுல வள்ளலாறு சம்பந்தமான பாட புத்தகத்தை கொண்டு வல்லலா கெட்டவர் கிடையாது இந்த மாதிரிலாம் வரணும்னு சொல்லியிருக்காங்க தவிர அது அப்படியே நம்ம வாங்கி நம்ம துறை ரீதியாக கொடுத்துருவோமே தவிர துறை எங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுது எங்களுடைய அலுவலர்கள் எஸ்இஆர்டியை சார்ந்திருக்கின்றவர்கள் கண்டென்ட்டை பேஸ்ட் முடியும் அதெல்லாம் கொண்டு வர முடியும் இதுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை பார்த்தேன் வீடியோ பாத்தேன் அது அவங்கள நமக்கு விளக்கம் கேட்டுருப்பாங்க நம்ம இதெல்லாம் தேவைன்னா இது இது என்ன மாதிரியான கல்ச்சர் இதில் ஆசிரியர்களே கொண்டாட வேண்டும் தான் நாங்க கொண்டாடுறது மாதிரி யாரும் கொண்டாடுறதில்லை ஆசிரியர் தினமாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது துறையோட அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கேன்னு நான் அமர மாட்டேன் ஏன் டீச்சர்ஸோட சேர்லய கூட நான் உட்கார மாட்டேன் ஸ்டூடண்ட்ஸில் கூட எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் இது என்ன மாதிரியான கல்ச்சர் இதுல போய் அவங்களுடைய பாதத்தை கடுவதெல்லாம் உண்மையாக கண்டிக்க கூடியது இனி இது போன்று நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்க்கிலோ கொடுக்கணும் கண்டிப்பாக நான் கொடுத்தேன்